அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இனி வருகின்ற நாட்களில் மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான நல்ல பலன்கள் என்ன, இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் எப்படி அமையும், குடும்பத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகும், மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் இருந்துச்சுன்னா அதை செயல்படுத்தலாமா வேணாமான்னு தெளிவான பதிவை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்துக்கணும் அதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த மாதத்தில் குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கும். நவம்பர் 11ஆம் தேதியே வக்ரகதி அடைந்திருக்கு. பொதுவாக சில ராசிகளை குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை தருங்க. சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்துல இருந்து வக்ரமானா நல்ல பலனை தரும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நவம்பர் 28ஆம் தேதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது. இதனால பார்த்தீங்கன்னா மீனராசி நண்பர்களுக்கு சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் அமையுது. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க செய்யும். இதனால சுக்கிரன் புதனை இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தருங்க. வருகின்ற 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகுது. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே இங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்குது. தவிர பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சூரியனும் செவ்வாயை இணைவது மிகப்பெரிய யோகத்தை தரும். இதனால இந்த நேரத்தில் நீங்க அரசியலில் இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகமும் கிடைக்கும். கிரக நிலை பொறுத்து மீனராசி மீன லக்னத்துல உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது அற்புதமான ஒரு காலம் தாங்க. பாக்கியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் இருப்பதால கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. காசி, கையா, ராமேஸ்வரம் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சில பேர் மலை ஏற்றம் செய்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பஞ்சம ஸ்தானத்துல குரு உச்சமடைவதால குழந்தைகளுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. அதே போல குழந்தை பாக்கியமும் இந்த நேரத்துல உண்டாகும். ஆண் குழந்தை பிறக்க யோகமும் இருக்குதுங்க. உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாம் தீர்ந்துடும். கடனும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடனை அடைத்திடுவீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடனை அடைத்து முடிப்பீங்க. வங்கிக்கு உங்களுக்கும் சம்பந்தமான பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இனி இருக்காது. மீனத்திற்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் நீங்கி கவலைகள் அனைத்தும் தீரக்கூடிய நேரமாக அமைய போகுது. மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு காலம் தாங்க இது. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நடக்க போகுது. எதிர்பார்த்த வேலை, படிப்பு, உதவியும் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகளும் கிடைக்கும்.
சூரியன் செவ்வாய் தன வீட்டில் இருப்பதால நல்ல பலன்களையும் நன்மைகளும் நீங்கள் பெறலாம். மீன விருச்சிகர கடகம் மகர ரிஷப ராசினருக்கு நல்ல வேலைகள் இந்த நேரத்தில் அமையுங்க. மீன ராசினருக்கு நிறைய தைரியம் உண்டாகும். தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரிக்கும். குழந்தைகளுடன் நட்பாகவும் சந்தோஷமாக இருக்க போறீங்க. பிள்ளைங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நிறைய மனக்கவலைகள் நீங்கிடும். நிறைய மனம் விட்டு பேசக்கூடிய சந்தர்ப்பமும் அமையும். இதை தான் செய்ய வேண்டும், இதை தான் சரியான வழின்னு இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து செயல்படுவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்த சில பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரும். மேலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனை உண்டாகலாம். ரொம்ப கவனமாக இருங்க. கடன் கிடைத்திடுங்க. மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு காலமாக அமைய போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நடந்து முடியும். எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு அமைய போகுது. அபரி விதமான மாற்றங்கள் உண்டு. இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகம் தாங்க இது. நிறைய பரிசுகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு உண்டு. வெளியோ வெளிநாடு யோகமும் அமைந்திருக்கு. நல்ல வாய்ப்புகளை உங்களை தேடி வரப்போகுது. மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபட்டு வரும்போது உங்களுக்கு தேவையான எல்லாமே இந்த நேரத்தில் நடத்தக்கூடிய ஒரு யோகமும் இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பொறுத்து கிரக நிலையில பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு, ரண ருண ரோக ஸ்தானத்துல கேது, கலத்திர ஸ்தானத்துல சுக்கிரனே, அஷ்டம ஸ்தானத்துல சூரியனே, புதனே, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், அயன சைன போகஸ்தானத்துல சனி, ராகுன்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தரும். முதலீடுகளை அவசர முடிவுகள் எடுப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மனதில் இந்த நேரம் உங்களுக்கு தைரியம் உண்டு. வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாம பார்த்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா சாதுரியமான பேச்சின் மூலம் தங்களுடைய வியாபாரத்தை லாபகரமாக நீங்கள் மாற்றிக்கலாம். தேவையான பண உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அதிக உழைப்பு, அதற்கேற்ற பலன் இந்த நேரத்தில் உண்டு. எதிர்பார்ப்புகள் குறைந்து கொள்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கலகலப்பு உண்டுங்க. விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள போறீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்க அக்கம் பக்கத்தினரிடம் உறவினர்கள், நண்பர்கள் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தரப்போகுது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டு. அவசர முடிவுகளை எடுப்பது மட்டும் தவிர்த்திடுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படுது. தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் இந்த நேரத்தில் அமையும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதோட தைரியமும் தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலம் உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தந்தையுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். எதிர்பார்த்த காரிய தடைகள் வரும். வாகனங்களை செல்லும்போது கவனம் தேவை. மேலும் தொழில் வியாபாரத்துல சுமாரான போக்கு உண்டாகும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் நன்மை அடைவீங்க. அலுவலக பணிகளை தாமதம் ஏற்படும். குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவீங்க.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமை உண்டு. பிள்ளைகளுடைய கல்வி அவங்களது செயல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பெண்களுக்கு எதிலோ எதிர்பார்த்த தடைகள் உண்டாகலாம். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு காரிய வெற்றியை அடைவீங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கி கூடிய சூழ்நிலை உருவாகும். உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் எதிலுமே கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்கள் தடங்கள் ஏற்படலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை மிகுந்த எச்சரிக்கை அவசியம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இருந்த தடை தாமதம் அனைத்தும் நீங்கும். போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமை இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் பணி சுமை ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குடும்பத்தில் நிம்மதி உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளுடன் பாசம் அதிகரிக்குங்க. பெற்றோர்கள் உறவினர்கள் அரவணைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கு. பெண்களுக்கு பயணங்கள் எதிர்பார்த்த தடைகள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் தான் வெற்றியை தரும். அரசியல் துறையில இருந்தீங்கன்னா எந்த வாக்குறுதியும் கொடுப்பதை தவிர்த்திடுங்க. கோபத்தை குறைப்பது ரொம்ப நல்லது. வேலைகளை கவனமோடு செய்வது ரொம்ப நல்லது. இதிலும் நிதானமாக இருங்க. மாணவர்கள் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. தடை கூட ஏற்படலாம். கவனமாக பாடங்களை படிக்க வேண்டியதாக அமையும். உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, புரட்டாதி 4ஆம் பாதத்துல உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழில் போட்டிகள் அனைத்து நீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வாக்கு வன்மையால காரிய வெற்றி உண்டு. குடும்பத்துல வீண் விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால இந்த நேரத்துல ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது தாங்க குடும்பத்துல அமைதியை நிலைக்க செய்யும். அடுத்ததாக வரக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக முடிக்க முடியாம இருந்த ஒரு காரியத்தை இப்போது செய்து முடித்திடுவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்தி தரும் விதத்துல நடந்து முடியும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. திருமண காரியங்கள் கைகூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவுங்க. உத்திராடதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போது தீர்வுக்கு வரும். பணவரத்து அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயலுங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அனைத்து விலகும். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய சிந்தனை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் நீங்கிடும். எல்லா நன்மைகளும் உண்டாகும். இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்களாக 18, 19, அதிர்ஷ்ட தினங்களாக 1, 2, 28, 29 அமைய போகுதுங்க. தொடர்ந்து மீனராசி நண்பர்கள் நல்ல விதமான பலன்களை நீங்க பெற வேணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை நாளில் நீங்க குரு பகவானை வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. அதே போல வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் ஆலங்குடி கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபட்டு வாங்க.
உங்களுடைய தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் வைத்து பராமரிப்பது பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. அதே போல நீங்க கோவில் சம்பந்தமான காரியங்கள்ல உங்களால் முடிந்த சேவைகள் செய்வது, துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவது குருவின் தோஷத்தை போக்கும். உங்க கைகளால் ஆழம் அரச மரங்களை வெட்டுவதை தவிர்த்திடுங்க. வருடத்துக்கு ஒரு முறை வேதமறிந்த பிராமணரை அழைத்து ஆடைகள் தானம் செய்வது ரொம்ப நல்லது. இந்த பதிவில் மீனராசி நண்பர்களுக்கு அந்த ஐயப்பனுடைய வாக்கின்படி அடுத்து வருகின்ற நாட்களில் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான நல்ல பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இதில் சொன்ன மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை எச்சரிக்கையாக இருந்தாலே பல பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் தப்பித்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.